அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 29 விருச்சிக லக்கணத்தை பற்றி முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். 4 வீடியோவாக நான் பதிவு பண்ண போகிறேன். முதல்ல ஒன்றாவது வீடியோ விருச்சிக லக்கணத்துக்கு 29வது பாடத்தில் விருச்சிக லக்கணத்தின் யோகாதிபதிகள் யார், ரெண்டாவது விருச்சிக லக்கணத்தின் பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், மூன்றாவது விருச்சிக லக்கணத்திற்கு லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்ச உடனே இந்த லக்கணம் யார் நல்லவங்க, யாரு லக்கண அசுபராக வர்றாங்க, லக்கண சுபர் யாரு, லக்கண அசுபராக வர்றாங்க, இந்த இரண்டு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கிரகமும் செயல்படுகிறது. ஒரு மனிதன் ஒரே லக்கணமாக இருக்கும், அதாவது உலகத்தில் எத்தனையோ ஒரு விருச்சிக லக்கணமாகவே ஒரு 1000 பேர் இருக்கும். அந்த விருச்சிக லக்கணத்துக்காங்க ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க, ஒரு சில பேர் நல்லா இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் ஏன் அப்படின்னா அந்த யோகாதிபதிகள் அமர்ந்த விதமும், அந்த லக்கண அசுபர்கள் சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12 அதிபதிகள் அமர்ந்த விதமும், பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அந்த கிரகம் அமர்ந்த விதமும், மாரகாதிபதி அமர்ந்த விதமும், இது எல்லாம் தவிர்த்து குரு பார்க்கக்கூடிய இடங்கள், குரு பார்க்கக்கூடிய கிரகங்கள், லக்கண அசுபராக இருக்கக்கூடிய ஒரு கிரகமா வந்தாலும் குருவோட பார்வை அதுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த லக்கண அசுபர், அதாவது கெட்டவர்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரகம் கூட கெடுதல் செய்யாத நிலையில் இருந்துவிடும். இதெல்லாம் அவரவர் செய்த கர்ம வினையை பொறுத்து பிறக்கும் போது நம்ம ஜாதகத்தில் அமையக்கூடிய விதம். ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. விருச்சிக லக்கணமாக நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய யோகாதிபதி, லக்கணாசுபர், மாரகாதிபதி, பாதகாதிபதி இதெல்லாம் யார் அப்படின்னு முதல்ல எடுத்துருங்க. சரியா? ரைட். அதுக்கு முன்னாடி இந்த பாடம் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து படிங்க. இது தவிர்த்து சார் ஜாதகம் பார்க்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்க. அதற்கான கட்டணம் உண்டு. நீங்கள் பேசும்போது நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஜாதகம் அனைவருக்கும் பார்க்கலாம். துல்லியமாக உங்களுடைய லக்கண ரீதியாக எந்த கிரகம் எப்படி இருக்கிறது, உங்களுக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தால் நல்லது இல்லையோ அந்த கிரகம் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்படியெல்லாம் ஜாதகம் பார்த்து அதன்படி நடக்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறிவிடும். சரியா? ரைட், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக லக்கணம் யோகாதிபதி யார்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி லக்கணாதிபதினு சொல்லப்படக்கூடிய 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. இதை தவிர்த்து இயற்கை அசுப கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி இந்த கிரகங்கள் கேந்திராதிபத்தியம் பெற்று வந்தால் லக்கண சுபராக மாறிடுவாங்க. நேற்று ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தார், தேய்பிறை சந்திரன் மேச லக்கணத்துக்கு எப்படி சார் லக்கண சுபராக வருவார் அப்படின்னு. தேய்பிறை சந்திரன்னா இயற்கை அசுபர். அப்ப இயற்கை அசுபரான அந்த சந்திரன் மேஷ லக்கணத்துக்கு 4 என்கிற கேந்திராதிபத்தியம் பெற்று வந்ததனால் லக்கண சுபராக மாறிவிடுகிறார். இந்த லக்கண சுபர் ஏற்கனவே, அதாவது இயற்கை அசுபராக வரக்கூடிய அந்த நம்ம லக்கண சுபர்னு சொல்றோம்ல, அந்த இயற்கை அசுப கிரகம் ஏற்கனவே பாதகாதிபதியாகவும் வந்திருக்க கூடாது, மாரகாதிபதியாகவும் வந்திருக்க கூடாது. இந்த இரண்டும் வந்துட்டா அவர் கேந்திராதிபத்தியம் பெற்று வந்தாலும் அந்த மாரகாதிபதி தான், பாதகாதிபதி தான். இந்த ரெண்டும் இல்லைன்னா கண்டிப்பாக லக்கண சுபராக மாறிவிடும். அந்த வகையில் இதுவும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, லக்கணாதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் 1 நல்லவர்னு சொன்னீங்களா சார், செவ்வாய் விருச்சிக லக்னத்துக்கு நல்லவரா அப்படின்னா இல்லை. ஏன்? 1ஆம் ஆதிபத்தியமும் 6ஆம் ஆதிபத்தியமும் விருச்சிகத்துக்கும் மேசத்துக்கும் அதிபதி செவ்வாய். அப்ப விருச்சிக அதிபதியாக 1ஆம் அதிபதியாக வந்தவர் 6ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் இவர் லக்கண அசுபர் தான். சார் லக்கணாதிபத்தியம் பெற்று வந்ததனால எடுத்துக்கலாம்ல. ஏற்கனவே இந்த சந்தேகம் இருந்தால் முதல் வீடியோ போய் பார்த்துருங்க. மேஷ லக்கணம் அப்படிங்கிற வீடியோல நிறைய சொல்லியிருக்கேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா இவர் ஏன் 1, 6 ஆதிபத்தியம் பெற்று வந்தால் ஏன் லக்கண அசுபர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரியா? ஆக 1 என்று லக்னாதிபத்தியம் பெற்று வந்தாலும் செவ்வாயை நாம் லக்கண சுபராக எடுத்துக்கொள்ளப் போவது இல்லை. 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று வருகிறார். இப்ப 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு நமக்கு திரிகோண ஸ்தானாதிபதி நல்லவர். அவரே 2ஆம் ஆதிபத்தியம் பெற்று வராரே, 2ங்கிறது மாரகஸ்தானம் சார். ஒரு திரிகோணத்துக்கு அதிபதியா வந்ததுனால இந்த 2ஆம் இடம் என்கிற இடம் மாரகஸ்தானமாக கிடையாது. மீதி இருக்கக்கூடிய 7ஆம் பாவம் மட்டும்தான் மாரகத்தை செய்யும். சரியா? அந்த வகையில் குரு லக்கண சுவர்.
இது ஏன் கிரகங்களை நான் பதிவு பண்ணாமல் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கிரகங்களை போட்டாச்சுன்னா கிரகங்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க. கிரகங்களை பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. எப்படி எங்கே வேணாலும் இருக்கட்டும். லக்கண சுபர் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிக லக்கணத்துக்கு குரு சூரியன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது நமக்கு இல்லை. அவர் நல்லவரா கெட்டவரா யாரு அப்படின்னு எடுக்கணும்ல, அதுக்காகத்தான் இப்படி எழுதிக்கோங்க. லக்கண சுபர் 1 சூரியன், குரு 2. சரி, இப்ப குரு எழுதியாச்சு. அடுத்து 9ஆம் பாவகம். ஏன்னா 1 5 9 சொல்லியிருக்கோம் இல்லையா? 9ஆம் பாவகம் என்னது? விருச்சிகத்துக்கு கடகமாக வரும். கடக அதிபதி சந்திரன். இப்போ இந்த சந்திரன் விருச்சிக லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வந்துருவார். விருச்சிகம் ஸ்திர லக்கணம். ஸ்திர லக்கணத்திற்கு 9ஆம் பாவகம் பாதகஸ்தானம் என்கிற விதிப்படி அந்த பாதகஸ்தான அதிபதி சந்திரன் பாதகத்தையே செய்யும், இங்க சுபத்தன்மையை இழந்துவிடும். ஆகையினால 9ஆம் பாவகமும் நமக்கு நல்லவர் இல்லை. சரி, அடுத்து 10ஆம் பாவகம் பாருங்க. தசம கேந்திராதிபத்தியம் சிம்மம், அதாவது 10ஆம் பாவக அதிபதி. இந்த சூரியன் இயற்கை அசுப கிரகம். இயற்கை அசுபரான சூரியன் 10ஆம் அதிபதியாக, அதாவது 4 7 10 என்கிற கேந்திராதிபத்தியம் பெற்று வந்ததனால் இந்த சூரியன் லக்கண சுபர். புரியுதா? சரி, எழுதிக்கோங்க. சூரியன். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் லக்கண சுபர், குருவும் சூரியனும். சரியா? அடுத்து பாதகாதிபதி மாரகாதிபதி. இப்போ மாரகாதிபதினா 2 7 ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனா இங்க 2ஆம் பாவகம் 5ஆம் பாவகம் ஆதிபத்தியம் பெற்று குரு வந்ததுனால இங்க மாரகம் தானம் 2 கிடையாது. அப்போ மீதம் இருக்கக்கூடியது 7ஆம் பாவகம். இந்த 7ஆம் பாவக அதிபதியான சுக்கிரன் நமக்கு மாரகாதிபதி. அடுத்து பாதகாதிபதி. ஸ்திர லக்கணமான விருச்சிகத்துக்கு 9 பாதகஸ்தானம். ஆகையினால அந்த அதிபதியான சந்திரன் பாதகாதிபதி. அடுத்து லக்கண அசுபர்.
இப்ப லக்கண சுபர் யாரு? 3, 6, 8, 12 இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போ மூன்றாம் இடம் சனி, ஒரு நாலாம் ஆதிபத்தியமும் மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததால் மறைவு ஸ்தானாதிபதி, அதனால சனி. அடுத்து 6, ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் லக்னாதிபத்தியம் பெற்று வந்தாலும் லக்ன அசுபர்னு சொல்லிட்டோம், அதனால செவ்வாய். அடுத்து எட்டாம் ஆதிபத்தியம், 8க்கும் 12, 8க்கும் 11ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய இந்த புதன், 8ம் 11ம் அதிபதியாக வரக்கூடிய புதன் லக்கண அசுபர் எழுதிக்கணும். அடுத்து 12ஆம் ஆதிபத்தியம், 12ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மாரகா ஸ்தான அதிபதியாக வந்ததுனால அது சுக்கிரன் அங்கே எழுதிட்டோம், அதனால அவர் நமக்கு லக்கண அசுபர் தான். எல்லாம் வந்துருச்சான்னு பாருங்க. இந்த மாதிரி லக்கண சுபரையும் லக்கண அசுபரையும் கண்டுபிடிக்க தெரியணும். பாருங்க, இங்க ஒரு 3, 2, 5, அது ஒரு 2, 7 கிரகங்கள். ராகு கேது இருக்கிற இடத்தை பொறுத்து அது நன்மை செய்தா தீமை செய்கிறதா அப்படின்னு அதை கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த 7 கிரகங்கள்ல நமக்கு லக்கண சுபர் யாரு, லக்கண அசுபர் யாரு அப்படிங்கிறது நமக்கு கண்டுபிடிக்க தெரியும். அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த கிரகம் இருக்கக்கூடியதை வச்சு பலனை சொல்லலாம். சரி சார், இப்போ இந்த லக்கண சுபர்னு சொல்றீங்க, அவங்க 2 பேரும் மட்டும்தான் நன்மை செய்வாங்களா, மிச்சம் இருக்கக்கூடிய 5 பேரும் கெடுதல் தான் செய்வாங்களா? அப்படியும் இல்லை. லக்கண அசுபர்னு பேர் தான் வச்சிருக்கோம், லக்கண சுபர்னு பேர் தான் வச்சிருக்கிறோம். இந்த லக்கண சுபர் நீச்சமோ அஸ்தமனமோ பெற்றாலும் அவங்களால நல்லது செய்ய முடியாம போயிடும். இப்ப சூரியன் துலாத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, விருச்சிக லக்கணத்துக்கு நீச்சமாயிரும்ல, அப்ப சூரியன் செய்ய வேண்டிய யோகத்தை செய்ய முடியாம போயிடும். அடுத்து குரு மகரத்துல போய் நீச்சமாயிடுச்சுன்னா என்ன பண்றது? அப்ப அந்த யோகத்தை செய்ய முடியாம போயிடும். இது மாதிரி நல்லவர்களும் நல்லது செய்ய முடியாத நிலையில இருக்கும். அது ஆட்சியோ உச்சமோ பெற்று அது யோகத்தை செஞ்சிடும். அதே மாதிரி லக்கண அசுபர்கள்னாலே கெடுதல் தான் செய்வாங்களா சார் அப்படின்னு அதுவும் இல்லை. இதே லக்கண அசுபர்கள் அதே 3, 6, 8, 12 இருந்தோ அல்லது லக்கண அசுபராக வரக்கூடிய கிரகம் கெட்டு இருந்தாலோ, கெட்டவன் கெட்டினில் கெட்டினும் ராஜயோகம் என்கிற விதிப்படி அதுவும் கெடுதல் செய்யாத நிலைக்கு போயிடும். கெடுதல் செய்யாம இருந்தாலே போதும் இல்லையா? அதாவது உதவி செய்ய வேண்டாம், உபத்திரம் செய்யாம இருந்தாலே போதும். அந்த கெட்டவர்கள் கெடுதல் செய்யாமல் இருந்தாலே நமக்கு 50% நல்ல பலன் நடந்துவிடும். ஆகையினால இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் கெட்டவர்களும் நல்லது செய்யக்கூடிய நிலையில இருக்கிறார்களா, நல்லவர்களும் நல்லது செய்கிற நிலையில் இருக்கிறார்களா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது வீடியோ, அடுத்த வீடியோவில் அந்த பாடம் வந்துடும், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு. நன்றி.